வேறு ஒரு நட்சத்திர குடும்பத்தை சேர்ந்த பொருள் ஒன்று நம் சூரிய குடும்பத்திற்குள் நுழைந்திருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதை ஆங்கிலத்தில் interstellar object என குறிப்பிடுகின்றனர். சிலி நாட்டில் NASA நிறுவியுள்ள அட்லஸ் தொலைநோக்கி, அதாவது asteroid terrestrial impact last alert system என்ற தொலைநோக்கி மூலம் இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வால் நட்சத்திரமாக இருக்கலாம் என நம்பப்படும் இதற்கு 3I atlas என பெயரிடப்பட்டுள்ளது. interstellar object என்பது வேறு ஒரு நட்சத்திர குடும்பத்தில் உருவான செலஸ்டியல் ஆப்ஜெக்ட், அதாவது விண்வெளி பொருள். தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த 3I atlas நாம் கண்டுபிடித்துள்ள மூன்றாவது interstellar object என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு 2017இல் ஒமாமாவுவா மற்றும் 2019இல் 2I Borisov போன்ற வேற்று நட்சத்திர குடும்பத்தை சேர்ந்த பொருட்கள் நம் சூரிய குடும்பத்திற்கு வருகை தந்துள்ளன. இதில் ஒமாமாவுவா என்ற பொருள் அதன் விசித்திர வடிவம் காரணமாக அது வேற்றுக்கிரக விண்கலமாக இருக்கலாம் என அப்போது பலரால் ஊகிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பின்னர் அது வெறும் விண்கல்தான் என விஞ்ஞானிகள் தகவல் தெரிவித்தனர். மற்ற இரு வேற்று நட்சத்திர பொருட்களை விடவும் இந்த 3I atlas மிகவும் பிரகாசமானதாகவும் வேகமானதாகவும் இருக்கின்றது. நம் பால்வெளியின் மையத்திற்கு மிக நெருக்கமாக இருக்கும் சகிட்டேரியஸ் நட்சத்திர குடும்பத்தின் திசையில் இருந்து வரும் இந்த வால் நட்சத்திரம் வினாடிக்கு 60 கிலோமீட்டர் என்ற அதீத வேகத்தில் பயணிப்பதை வைத்து இது நம் நட்சத்திர குடும்பத்தை சேர்ந்ததாக இருக்க வாய்ப்பில்லை என்று கூறும் விஞ்ஞானிகள் இது வேறு நட்சத்திர குடும்பத்தை சேர்ந்தது என உறுதியாக கூறுகின்றனர். மேலும் சூரிய குடும்பத்தை சேர்ந்த பொருட்கள் சூரியனை சுற்றியே பயணிக்கும். அவை ஒரே இடத்தை மீண்டும் மீண்டும் சென்றடையும் நீள்வட்ட வடிவ பாதையை எடுத்துக்கொள்கின்றன. ஆனால் இந்த பொருளின் பாதை சூரிய குடும்பம் வழியாக நேர்கோடாக செல்வதாகவே உள்ளது. பொருளின் பாதை மற்றும் இயக்கத்தை காலத்தில் பின்னோக்கி பார்த்தோம் என்றால் அது நம் சூரிய குடும்பத்திற்கு வெளியிலிருந்து வந்தது என்பது தெளிவாக தெரிகின்றது என NASA விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த 3I அட்லஸில் வால் நட்சத்திரத்திற்கான அறிகுறிகளே அதிகம் தென்படுகின்றன. வால் நட்சத்திரங்கள் பெரும்பாலும் உறைநீர், உறைந்த வாயுக்கள் மற்றும் பாறைகளால் ஆனது. அவை சூரியன் போன்ற நட்சத்திரத்தை நெருங்கும் போது அதீத வெப்பம் காரணமாக வாயுக்கள் மற்றும் தூசிகளை வெளியேற்றுகின்றன. இதுவே வால் நட்சத்திரங்களின் பிரபலமான வால் உருவாக காரணம். இதுபோன்ற அறிகுறி 3I அட்லஸிலும் காணப்படுகிறது. ஆனால் 3I அட்லஸிலிருந்து வெளியேறுவது என்ன, அதை என்ன காரணம் மூலம் வெளியேற்றுகின்றது என்பதை பற்றி இதுவரை உறுதியான தகவல்கள் இல்லை. இந்த 3I atlas கண்டுபிடிக்கப்பட்ட போது அது பூமியிலிருந்து சுமார் 675 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது.
இது பூமிக்கு எந்த ஒரு ஆபத்தையும் ஏற்படுத்தாது என்றும், பூமியிலிருந்து சுமார் 240 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இது கடந்து செல்லும் வாய்ப்புகளே இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். நாசாவின் கூற்றுப்படி தற்போதைய நிலவரத்தில் இந்த வால் நட்சத்திரம் சூரியனிலிருந்து சுமார் 670 மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ளது. இது அக்டோபர் 30ஆம் தேதி சூரியனுக்கு மிக அருகில் செல்லும் போது அதன் மிக நெருங்கிய தூரம் 210 மில்லியன் கிலோமீட்டராக இருக்கும். இந்த வால் நட்சத்திரம் செவ்வாய் கிரகத்தை அக்டோபர் 2ஆம் தேதி வாக்கில் சுமார் 30 மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் கடந்து செல்லும். வானியல் அளவில் இது மிக நெருக்கமானதாகவே கருதப்படுகின்றது. இந்த வால் நட்சத்திரம் பூமிக்கு மிக அருகே செப்டம்பர் 19ஆம் தேதி 270 மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 3I Atlas வால் நட்சத்திரத்தை அதிகாலையில் தெற்கு வானில் காணலாம் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். எதிர்வரும் மாதங்களில் இன்னும் தெளிவாக இந்த வால் நட்சத்திரம் காட்சி அளிக்கும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த 3I Atlas 2026ஆம் ஆண்டு நடுப்பகுதி வரை காணக்கூடியதாக இருக்கும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். 3I Atlas எங்கிருந்து வந்தது என்பது பற்றி இன்னும் நமக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அதன் பாதையை பற்றிய நம்முடைய புரிதல் மேம்பட்டு வந்தால் இன்னும் சில மாதங்களில் அதன் மூலத்தை நம்மால் ஊகிக்க முடியும் எனவும் அவர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். தொலைதூர நட்சத்திரங்களை சுற்றி உருவாகும் கிரகங்களுக்கான அடித்தள கட்டுமானங்கள் தான் இந்த வால் நட்சத்திரங்கள். எனவே வேற்று நட்சத்திர குடும்பத்தில் வால் நட்சத்திரங்கள் எப்படி தோன்றுகின்றன என்பதையும் அவை நம்முடைய வால் நட்சத்திரங்களுடன் பொருந்துமா என்பதை பற்றியும் மேலும் ஆய்வு செய்வதன் மூலம் ஒரு சிறிய புரிதல் கிடைத்தால் கூட நம்முடைய அறிவியல் பயணத்தில் அது முக்கிய மைல்கல்லாக அமையலாம்.